வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7/2/2025 இன்றைக்கி வந்து ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை ஒரு அற்புதமான ஒரு ட்ராவாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் பக்காவாக வரும். நீ முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏ போர்டில் 2ஆம் நம்பர் கட்டாயமாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. சி போர்டில் 9ஆம் நம்பர் வரும், கட்டாயமாக மிஸ் பண்ணாமல் வைங்கிறத நம்ம போகிற போக்கில் அழகாக ஈஸியாக தூக்கி கொடுத்துட்டு போயிருந்தால் உங்களுக்கு சூப்பரான வின்னிங் வந்துடும் அப்படின்னு சொன்னால் ஆல் போர்டுலேயும் சரி ஏ போர்டில் நான் கரெக்டாக கொடுத்தேன். ஏ போர்டில் வந்து இதுதான் வரப்போது தாண்டி வராது நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காசை மட்டுமே, அதாவது உங்கள் நம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வின்னிங் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு 2000 கூட 3000 கூட பிடுங்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஓப்பனும் தான் வரப்போது தாண்டி வராதுன்னு ஓப்பனாக கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு நம்மளுடைய கெஸ்ஸர் முக்கியம், நம்முடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறக்காக நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக நீங்கள் வீடியோ பார்க்க வரீங்கன்னா அந்த பர்பஸை கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றுவோம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் நம்ம எதையுமே கேட்கல. நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன, ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தா அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயம் தான். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும். நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் எடுங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஓப்பனாக சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 042 இதுதான் நம்ம கொடுத்தாங்க. அதே மாதிரி 299 இது வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 418. சரிங்களா? அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 374. சரிங்களா? ஓவரால் நமக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அதாவது 042, 279, அதே மாதிரி 418, அதே மாதிரி 0 374. இது போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி போன வாரத்தில் என்ன நம்பரில் அடித்தாங்கன்னு பார்ப்போம். 858 இது வந்து போன மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? போன மாதம் ஃபஸ்ட்டில் நிர்மல் கம்பெனி 3ஆம் தேதி அடித்தாங்க, அதாவது ஜனவரி மாதம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 723, 570, 275, 374 இதுதான் நமக்கு கடைசி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன மாதம் கரெக்டாக 31ஆம் தேதி அடித்தாங்க. சரிங்களா? இப்போ இந்த நம்பர் அடித்து கூட ஒரு 7-8 நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், நாளைக்கு என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறேன். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சில நம்பர்கள் இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் தெளிவாக காமிக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்களேன். ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பர்களை தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வருவோம். அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதிகபட்சமான வாய்ப்பாக கூட அது இருக்கலாங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? வருதான்றதையும் பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 374 அது ஒன்று கொடுத்துருக்காங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் 299 கொடுத்துருக்காங்களா? அதையும் வச்சு பார்ப்போம். அதே மாதிரி pending number most of the time pending number கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர்லேயே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் 16, சி போர்டில் 32. 32 நாள் நமக்கு பெண்டிங் நிற்கிது. பார்க்கலாம். 16 32ங்கிறது ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ஒன்பதாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பரும் இங்கே ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா மறுக்க முடியாது. ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு தான் ஒன்பதாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அப்படி மேட்ச் ஆகலைன்னா அந்த இடத்துல ஆறாம் நம்பராவது மேட்ச் ஆகுங்கிறதான் என்னோட கணக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 25. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 6. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் உங்களுக்கு 5. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் 3 தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் என்ன பிரச்சனைனா அதில் வந்து நமக்கு இங்கே பாருங்கள், சி போர்டில் ஒன்றாம் நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரா? ஓகே, 1. ரெண்டாவது ஏ போர்டில் பி போர்டில் வந்து 20 நாள் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குது? ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக நமக்கு எங்கே இருக்குது? 25 நாளாக நமக்கு சி போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. 25 நாளாக சி போர்டில் தான் நமக்கு மூணாம் நம்பர் வராமல் நிற்கிது. சரிங்களா? அதையும் நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு 23 நாளாக பெண்டிங் நிற்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி மற்றது எதுவுமே பெண்டிங் நம்பரானு பார்த்தா இல்லை. இதில் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 16 32ங்கிறது ஒன்றாம் நம்பரும், அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 20 23ங்கிறது 1 2 3 ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பருங்கிறது அதே மாதிரி ஆறாம் நம்பர். அப்புறம் 10ஆம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் வந்து ரீசெண்டாக உங்களுக்கு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக பழைய பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 0 10 நாளாக வந்து சி போர்டு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு 0வும், பி போர்டு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு 10 நாளாக நமக்கு பி போர்டில் 0வும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நமக்கு பேசிக்காக பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த நேற்று கொடுத்த முடியல இந்த பேட்டர்ன் வைஸாக ஒரு சில நம்பர்கள் அது மாதிரி ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஏன்னா பேட்டர்ன் வைஸாக நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா அங்கே பாருங்கள், 0 1 2 அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன 0 1 2 இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது எதிர்பார்த்து நம்ம சொன்னோம் நேற்று. அது நமக்கு இங்கே ரிசல்ட் 299 வந்துருச்சு. சரிங்க. இப்போ மறுபடியும் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 1 2 1 0 2 8 அப்படின்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இல்லைன்னா சொல்ல முடியாது தானே. அப்போ நீங்கள் இல்லைன்னு எப்படி மறுக்க முடியும்? இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அது இது மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த மாதிரி வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்துக்கணும்.
சரிங்க. இப்போ நம்ம கொடுத்தவங்களுக்கா வைக்க வேண்டாம், உங்களுக்கு அதில் மெயினாக இல்லைங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இந்த மாதிரி தான் காமிக்குதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 நம்பருக்கு 1 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கு 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 8 நம்பருக்கு 3 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கு 2 நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? இப்போ நம்ம 6ஆம் நம்பர் கொடுத்ததுனால 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது கணக்கு கிடையாது. இப்போ நம்ம வந்து 9 நம்பர் 4 நம்பர் கொடுத்ததுனால 9 நம்பருக்கான வாய்ப்பே இல்லைங்கிறது கணக்கு கிடையாது. புரியுதுங்களா? அது முதல்ல புரிஞ்சுக்கணும். பட் இதுவாக இருக்கணும் அல்ல அதுவாக இருக்கணும். ஏன்னா நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா, இப்போ 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் 4ஆம் நம்பர் மட்டுமே வச்சுட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா 4 நம்பர் பவர் எடுத்து அப்படியே மாற்றிட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? நான் என்னோட கணக்கில் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதே மாதிரி கொடுத்து இப்போ வந்து ஒரு 5-6 வாரம், இப்போ 5-6 நாளாகவே நமக்கு ஒரு சூப்பர் சூப்பர் வின்னிங்க டெய்லியும் கிடச்சிட்டே இருக்கா. அது நம்ம கணக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு, வந்துருச்சு, கொடுத்துட்டோம். ஆனால் எப்படி வேணாலும் மாற்றி ஆடுவாங்க. இப்போ 4 நம்பர் கிடைக்கிது, ரொம்ப ஸ்ட்ராங் கிடைக்கிது, 4 நம்பர் வைக்க மாட்டாங்க அந்த இடத்துல. 9 நம்பருக்கான சான்ஸை நம்ம சேர்ந்து தான் கொடுக்கணும், சேர்ந்து தான் நம்ம கணக்கு வச்சுக்கணும். அதுதான் இங்கே பெஸ்ட். ஏன்னா அதோடைய டேரெக்டான பவர் அது அப்படியே டேரெக்டாக வச்சுக்கணும். அப்படி தான் கணக்கு வருது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருந்தீங்க எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு பொறுத்த வரைக்கும் 648, 487, 874, 687, 784, 487, 864, 748, 678, 864, அதே மாதிரி வந்து 478. இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதில் ஏதாவது உங்களுக்கு இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க அப்படின்னு நினச்சா எடுத்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்புள்ள நம்பர் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு 042 ட்ரையல் நம்பரு, அதே மாதிரி 299 ரிசல்ட்டு, 418 ட்ரா நம்பரு, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 374. சரிங்களா? இதுலேருந்து ஏதாவது இல்லைங்க நீங்கள் இதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கான கூட வாய்ப்பு இருக்குங்கன்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா, நேற்று நம்ம ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நேற்று ஏ போர்டு இதுதான் வரப்போகுது அப்படின்னு தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தோம். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் இதாக தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்கன்னு நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகிருக்கும், சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64, 48, 47, 74, 87, 64, 48, 76, 68, 61, 64, 46, 76, 72, அதே மாதிரி 93, 19, 38, 79. சரிங்களா? இது மாதிரி வருதா? இந்த மாதிரி கணக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் வைஸாக இன்றைக்கி ஏதாவது அடிக்கலாம்னா 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? 1ஆம் நம்பர் பற்றி பேசிக்காக வரணும். அப்படி காமிக்குது பார்க்கலாம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எனக்கு 1ஆம் நம்பர் எது வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா ஆல்மோஸ்ட் 1ஆம் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு முகாந்திரம் இருக்குது. 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் பேசிக்காக ஆடுவாங்க. பட் அது வரக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு அப்படி கூட ஆடி விட்டு போயிடுவாங்க. நமக்கு நம்ம எதிர்பார்க்காத நம்பர்லாம் வந்து ஆடிடுவாங்க.
பட் நாளைக்கு நிர்மல் கம்பெனி அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, பார்க்கலாம். போன வாரம் மாதிரியும் நமக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா பாருங்கள். போன வாரத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 374 கொடுத்தாங்க இல்லையா? அந்த ஏழாம் நம்பர் 275, ஏழாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டு. அதே மாதிரி 570 7 5 திரும்ப ரிப்பீட்டு. சரிங்களா? அதே மாதிரி 723 7 நம்பர் திரும்ப ரிப்பீட்டு. சரிங்களா? அந்த மாதிரி மறுபடியும் ரிப்பீட் ஏதாவது நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா 3 7 4 ரிப்பீட்டில் ஏதாவது நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 3 7ங்கிறது 4ங்கிறது சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். புரியுதுங்களா? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே இப்படி தான் எதிர்பார்ப்போம், இப்படி தான் நம்ம கணக்கு வரும், அதை தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? அது மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க, 299 தாங்க ஆடுனாங்க. இந்த 299க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு ஆறு, ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2க்கு 4, 9க்கு 4, 9க்கு 4 மேட்ச் ஆகுதா? 3 போர்டுக்குமே மேட்ச் ஆகணும், அப்படி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 8, 2க்கு 8, 9க்கு 8, 9க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே சேம் மெத்தட் ஏழாம் நம்பர் 2க்கு 7, 9க்கு 7, 9க்கு 7 செமையாக வரும். நீங்கள் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பரை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா ஏ போர்டில் ஏதாவது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதா கொஞ்சம் ஆல்மோஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி வருதான்னு. எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அது போக நமக்கு A board, B board, C board பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரியே கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டு கொஞ்சம் மேட்ச் அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல மூணாம் நம்பர் கூட சேஞ்ச் ஆகி வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கிறத கணக்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பரில் கொஞ்சம் பேசிக்க வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.